Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் மற்றும் அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான நமது பொதுவான ராசி பலன்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காம முழுமையாக பாருங்கள். அப்போது சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில், வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நண்பர்களுடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends. மீண்டும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து விஷயங்களும் தடைகள் தாமதமின்றி உடனடியாக கிடைத்து ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. எனவே சித்தர்கள் வாக்கின்படி இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தை இன்றைய தினம் பத்து கூடிய சந்திர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சிறப்பாக அமர்ந்துள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இதன் மூலமாக உங்களது தொழில் ஸ்தானமானது மிக மிக வலுவாக அமையப்பெற்ற ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். மேலும் மூன்றாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும், நான்காம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது தொழில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. தொழிலை நீங்க ஒரு நல்ல ஆணி வேரை ஊனக்கூடிய அளவிற்கு நல்ல ஆழமாக இன்றைய தினம் உங்கள் தொழிலை நீங்க நிலைச்சு ஸ்தம்பிச்சு நிற்பீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமாக நிறைய எதிரிகள் இன்றைய தினம் இருந்தாலும், உங்களுக்கு எதிராக பல வேலைகள் மறைமுகமாக எதிரிகள் செய்தாலும் உங்களுடைய பதவியை உங்களுடைய போஸ்டிங்கை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இந்த அளவுக்கு நீங்க உங்க போஸ்டிங்ல ஸ்ட்ராங்கா அமரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. ஆனா நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். ஏன்னா உங்களை சுத்தி நிறைய துரோகிகள் இருப்பாங்க. உங்க முன முகத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனா பின்னாடி போயிட்டு உங்களுக்கு எதிராக மறைமுகமாக உங்களுக்கு ஆகாத வேலைகளை செய்வாங்க. எனவே அவங்களால உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் உங்களால கண்டிப்பாக விழிப்புணர்வோடு இருக்கும் பட்சத்துல சில விஷயங்களை நீங்க ஆதாரபூர்வமாக உணர்த்தி நீங்கள் மற்றவர்களிடமிருந்து ப்ரூஃப் பண்ணிக்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்பதனால கொஞ்சம் அலர்ட்டா இருங்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம் அப்படின்னு மற்றவங்க சொல்றக்கூடிய காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் கொடுக்க முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல வகையில் இருக்குங்க. அருமையான நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகுங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. பொருளாதாரம் வலுப்பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை நீங்க குடியிருக்கிற வீட்டின் மூலமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்தா அந்த மாதிரி வீட்டு பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது அகலும் நண்பர்களே. இன்றைய தினம் மதிப்பு மரியாதை எல்லாம் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பம் அமைதியாக ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுது நீங்கள் தயக்கம் காட்டாமல் தெரிவிக்க வேண்டியது அவசியம். நம்பிக்கை குறைவாக இன்றைய தினம் நீங்கள் எந்த செயல்களையும் ஈடுபடுத்தக்கூடாது. அது சில பிரச்சனைகளை சிக்கலாக்க மேலும் சிக்கலாக்க அது மாற்றிவிடும் என்பதால் நீங்கள் உங்களை மீது தன்னம்பிக்கை அதிகமாக வைத்து வேலை செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்தை இன்னும் துரிதப்படுத்த அது உதவிகரமாக இருக்கும். எனவே தன்னம்பிக்கையோடு இருங்கள். இன்றைய தினம் உங்களது கருத்தை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்த முடியும். அதை நீங்கள் இன்றைய தினம் தயங்காமல் செய்யுங்க நண்பர்களே. பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா கனிவான புன்னகையோடு இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வேலைகளை செய்யுங்கள். சூப்பரான ஒரு நாள் இன்றைக்கு அமையுங்க. தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது தந்தையிடமிருந்து சில ஆலோசனைகள் கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக தொழில் சிறப்பாக வளர்ச்சியை பெறும். பெற்றோர்களுடைய ஆரோக்கியம் இன்றைய தினம் கொஞ்சம் கவலைப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலரிடமிருந்து சிறப்பான அழைப்பு வரும் என்பதால் இன்றைய தினம் மிக மிக அருமையான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் சந்தித்து ஒன்றாக கலகலப்பாக பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் இருக்கும். உத்வேகம் உள்ள நபர்களுடன் நீங்கள் கூட்டுத்தொழில் புரியக்கூடிய பார்ட்னர்ஷிப்பில் சேர்த்துக் கொள்ள வேண்டியது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் என்பதால் சிறந்த நபர்களை தேர்ந்தெடுத்து உங்களது பார்ட்னராக நீங்கள் தொழிலில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்க போனாலும் சரி மற்றவங்களுக்கு சரிசமமாக செயல்படணும். மனசுல தாழ்வு மனப்பான்மை வச்சுக்கிட்டு சில காரியங்களை நீங்கள் வந்து கீழே இறங்கி போகக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் செய்த செல்லமான குறும்புகளை நீங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் அசை போட்டு அதன் மூலமாக பழைய நினைவுகள் மூலமாக ரொமான்ஸ் செய்யும் வாய்ப்பு இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் இருக்கு நண்பர்களே. எனவே ஆனந்தமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணா இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக ஆரஞ்சு நிறம் இன்றைய தினம் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் எந்த ஒரு செயலையும் மன உறுதியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே தைரியம், தன்னம்பிக்கை, துணிவு ஆகியவை இன்றைய தினம் உங்களுக்கு கூட பிறந்த மாதிரி உங்களோட ஒட்டியே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவு எல்லாம் இன்னைக்கு நீங்கி மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் என்பதால் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள், தயங்க வேண்டாம். இன்றைய தினம் தொழில்ல உங்களுக்கு சில முயற்சிகள்ல எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளுங்கள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன உதவி வேணுங்க எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வசதிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் தானா தேடி வரும். எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் உங்கள் வசதி வாய்ப்புகளை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும். கவனமாக அதில் நீங்கள் இன்றைய தினம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். புதுவிதமான சில பொருட்களை வாங்குறதுல ரொம்ப கவனமா இன்னைக்கு செயல்பட வேண்டியது அவசியம். பொருளை நீங்க ஏமாறக்கூடாதுங்க, விலையில வேணா ஏமாறலாம், அதை மனசில் கொள்ளுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனா ஏனோ தெரியல எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்க ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்க லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்க நண்பர்கள் வந்து துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோல டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.